ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to Indian Kitchen Tamil. இன்னைக்கு வீடியோவில் வெஜ் தம் பிரியாணி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாங்க. இந்த பிரியாணி வந்து ரொம்ப ஈஸியாக ரொம்ப குயிக்காக பண்ணிடலாங்க. வீட்டில் இருக்கக்கூடிய ரொம்ப சிம்பிளான இன்க்ரீடியன்ஸே இந்த பிரியாணி பண்ணுறதுக்கு போதும். அதுவும் போக இது வந்து குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு டிஷ் அப்படிங்கிறதுனால அவங்களுக்கு ஸ்கூலுக்கு வந்து லஞ்ச் பாக்ஸ்க்காகவும் இது நம்ம ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்கலாம். இது கூட வந்து ஆனியன் ரைத்தா, உருளைக்கிழங்கு சிப்ஸு இது எல்லாமே வந்து நம்ம பரிமாறலாங்க. இன்னைக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியாக ரொம்ப டேஸ்டான வெஜ் தம் பிரியாணி ரொம்ப குயிக்காக எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாங்க. இப்போ வந்து சில நேரங்களில் நம்மளுக்கு லஞ்ச் செய்யறதுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அந்த நேரங்களில் வந்து கொஞ்சம் பாஸ்மதி ரைஸ் இருந்தால் போதும், கொஞ்சம் வெஜிடபிள்ஸ் வச்சு நம்ம இந்த மாதிரி ஒரு பிரியாணி வந்து பண்ணிடலாம். வாங்க இன்னைக்கு வீடியோவில் ரொம்ப ரொம்ப ஈஸியாக ரொம்ப டேஸ்டான வெஜிடபிள் தம் பிரியாணி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. இப்போ பிரியாணி பண்ணுறதுக்கு நான் ஒரு கப் அளவுக்கு பாஸ்மதி ரைஸ் எடுத்துருக்குறேங்க. இது வந்து 250 கிராம் இருக்குது. இது வந்து நம்ம நல்லா மூழ்கிற அளவு தண்ணி ஊற்றி கழுவிட்டு நல்லா சுத்தம் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இது வந்து திருப்பி தண்ணி ஊற்றி ஒரு 15 நிமிஷம் வரைக்கும் இதை நல்லா அப்படியே ஊற வச்சிருங்க. ஊற வைக்கிறப்ப வந்து அந்த கிரைன்ஸ் எல்லாமே வந்து நல்லா நீளமாக வந்து நமக்கு கிடைக்கும். இப்போ பாருங்க, ஒரு 15 நிமிஷம் வரைக்கும் அரிசி நல்லா ஊறிடுச்சு. இப்போ இந்த அரிசியை வந்து நம்ம அப்படி பாத்திரத்திலேயே வச்சு நான் சாதம் பண்ண போறேன். அது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி எண்ணெய் சேர்க்கறதுனால அரிசி வந்து ஒன்னோட ஒன்று ஒட்டாம நமக்கு நல்லா கிடைக்குங்க. இப்போ பாஸ்மதி ரைஸ் எப்படி குக் பண்றது அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கிறேன். அதனுடைய லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். நீங்க தேவைப்பட்டுச்சுன்னு செக் பண்ணிக்கோங்க. இப்போ ஸ்டவ்வை வந்து மிதமான தணல்ல வச்சு நல்லா வந்து வேக வச்சுக்கோங்க. இப்போ தம் பிரியாணி அப்படிங்கிறதுனால ஒரு 80% நமக்கு வெந்தா போதும். இப்போ பாருங்க, ஒலை நல்லா கொதிச்சிருச்சு. நான் ரைஸை எடுத்து காமிக்கிறேன் எந்த அளவுக்கு வெந்திருக்கு அப்படின்ட்டு. இப்போ பாருங்க, இந்த அளவுக்கு வெந்திருந்தா நம்மளுக்கு போதும். இப்போ இந்த சாதத்தை எல்லாத்தையும் நம்ம எடுத்து ஒரு பிளேட்ல அப்படியே வந்து கொட்டி நல்லா ஆற வச்சிடணுங்க. நம்ம இனி தம் போடுறப்ப வந்து இன்னமும் அது நல்லா வெந்துடும். இப்போ வந்து நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். சரியான பதத்துல வந்து அரிசி வெந்துருச்சு. இப்போ பாருங்க, பிரியாணி பண்ண ஆரம்பிச்சிடலாம். இந்த மாதிரி ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அதுல 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய், 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இது சூடானதுக்கு அப்புறமா ஒரு பட்டை, அது கூடவேவும் 3 கிராம்பு சேர்த்துக்கோங்க வாசனைக்காக. இப்போ இது கூடவேவும் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க, அதாவது பெருஞ்சீரகம் சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா அது கூடவேவும் ஒரு பிரியாணி எல்லாம் இந்த மாதிரி சின்ன சின்னதாக வெட்டி அதையும் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் வந்து லேசாக இந்த மாதிரி பொரிச்சுக்கோங்க. இப்போ இது கூட வந்து நம்ம காய்கறிகள் சேர்க்கணும். அதுக்கு முன்னாடி 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க வாசனைக்காக. இதனுடைய பச்சை வாசனை போகிற வரைக்கும் இதை இந்த மாதிரி நல்லா வந்து வதக்கிக்கோங்க. இஞ்சி பூண்டு சேர்க்கறதுனால நல்லா இருக்கும் பிரியாணி. இப்போ இது கூடவேவும் நம்ம காய்கறிகள் ஒன்று ஒன்றையா வந்து சேர்க்கணுங்க. இப்போ முதல்ல வந்து ஒரு பெரிய வெங்காயம் இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி அதை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அது நல்லா பொன்னிறமாக ஆகுற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ வெங்காயத்தை நம்ம வதக்கிட்டோம்.
இப்போ இது கூட கொஞ்சம் கொஞ்சமாக காய்கறிகளை நம்ம சேர்த்து அப்படியே வதக்கணுங்க. என்ன காய்கறி நம்மகிட்ட இருக்கோ அதை நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நான் காரத்துக்காக ஒரு மிளகாய் இந்த மாதிரி கீறி அதையும் சேர்த்துக்கோங்க. இன்னைக்கு வந்து நான் உருளைக்கிழங்கு ஒன்று எடுத்திருக்கிறேன். இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு கேரட்டு அதையும் நீல வாக்கில் கட் பண்ணியிருக்கிறேன். அது கூட ஒரு குடை மிளகாய், 2 போல் தக்காளி எடுத்திருக்கிறேன் நான். ஒருவேளை தக்காளி நீங்கள் ஒன்று தான் சேர்க்குறீங்கன்னா ஒரு 1/4 கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கோங்கங்க. இப்போ இந்த காய்கறிகள் எல்லாத்தையும் வந்து நான் சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு மிதமான தணலில் வச்சு காய்கறிகள்லாம் நல்லா வதங்குற அளவுக்கு வந்து வதக்கிக்கோங்க. ஸ்டவ்வை வந்து நல்லா சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ பாருங்க, இது கூடவேவும் காய்கறி எல்லாம் நல்லா வதக்குறதுக்கு கொஞ்சமாக நான் உப்பு சேர்த்துட்டு வதக்குறேன். அதனால வந்து சீக்கிரம் நமக்கு வதங்கிரும். இப்போ இந்த மாதிரி நம்ம வதக்குனதுக்கு அப்புறமா வந்து இதில் ஸ்பைசஸ் எல்லாம் வந்து சேர்க்கணுங்க. இப்போ வந்து பாருங்க, ஓரளவு வந்து காய்கறி வதங்கிட்டு இருக்குது. இந்த பிரியாணியில வந்து நம்மளுக்கு என்ன காய்கறி நம்ம வீட்டில் இருக்கோ அதை வச்சே வந்து நம்ம செய்யலாங்க. இப்போ இது கூடவே ஒரு 1/4 கப் அளவுக்கு பட்டர் பீன்ஸ் நான் எடுத்திருக்கிறேன். இந்த பட்டர் பீன்ஸ் வந்து 2 விசில் கொடுத்து குக்கரில் வேக வச்சுட்டு அதுக்கப்புறமா சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து மசாலா சேர்த்துடலாம். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துருக்கிறேன் காரத்துக்காக. இப்போ இது கூடவேவும் 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துருக்கிறேன் வாசனைக்காக. இப்போ அது கூடவேவும் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பிரியாணி மசாலா சேர்த்துருக்குறேங்க. இந்த லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. அது கூடவேவும் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துருக்குறேங்க. இப்போ இது எல்லாத்தையும் வந்து நம்ம நல்லா வந்து வதக்கிடணுங்க. பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இது கூட வந்து பட்டர் பீன்ஸ்க்கு பதிலாக நீங்கள் பச்சை பட்டாணியும் வேக வச்சு சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக வந்து மல்லித்தழை, கொஞ்சமாக புதினா இலை சேர்த்துக்கோங்க வாசனைக்காக. இதை பழையபடியும் வந்து ஒரு தடவை கிளறி விட்டுருங்க. மல்லி புதினா சேர்க்கறதுனால வந்து தம் பிரியாணி நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பாருங்க, நம்ம வேக வச்சிருந்த அரிசி, அதாவது சாதத்தை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இதில் வந்து அப்படியே சேர்த்துருங்க. ஒவ்வொரு லேயர் லேயராக அப்படியே வந்து சேர்த்துக்கோங்க. ஏன்னா இது இன்னமும் கொஞ்சம் வேகணும், அதனால இப்போ இது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியும் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நம்ம இதை கொஞ்சம் நேரம் வந்து அப்படியே தம்மில் வைக்கணுங்க. வச்சதுக்கப்புறமா வந்து இது கரெக்டான பதத்தில் வந்து நம்மளுக்கு வெந்து கிடைக்கும். இப்போ இதுக்கு மேலேயும் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க, வாசனையாக இருக்கும் நல்லா. இப்போ அது கூடவேவும் இன்னி கொஞ்சமாக புதினா இலை நான் சேர்த்துக்கிறேன், வாசனையாக இருக்கணும் அப்படிங்கிறதுனால. இது கூடவேவும் நம்மளுடைய பிரியாணி மசாலா இருக்குது பார்த்தீங்களா, அதை லேசாக இந்த மாதிரி தூவிடுங்க. ரொம்ப லைட்டாக வந்து அந்த ஃப்ளேவருக்காக தூவுங்க. இப்போ கொஞ்சமாக பாலில் வந்து 1-2 குங்குமப்பூ சேர்த்து அதை கரைச்சிட்டு அந்த பாலையும் வந்து அப்படியே மேலே ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு இந்த மாதிரி அப்படியே தம் போட்டுருங்க, மூடி வச்சிருங்கங்க. இது வந்து ஒரு 5 நிமிஷம் வரைக்கும் அப்படியே நல்லா வேகட்டும். ஸ்டவ்வை வந்து நல்லா சிம்மில் வச்சுக்கோங்க, இல்லாட்டி அடி பிடிச்சிரும். இப்போ வந்து 5 நிமிஷம் ஆயிருச்சு பாருங்க, அவ்வளவு கமகமன்னு இருக்கு.
பிரியாணியினுடைய வாசனை. அதாவது ஒரு நம்ம சிக்கன் பிரியாணி இந்த மாதிரி பண்ணுறப்ப எவ்வளோ ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்குமோ அந்த அளவுக்கு வாசனையாக இருக்குதுங்க. ரைஸும் வந்து நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ நம்ம சூப்பராக ரெடி பண்ணிட்டோம் வெஜிடபிள் தம் பிரியாணி. இப்போ இது நான் மிக்ஸ் பண்ணுறதை வந்து வீடியோவை எடுக்கிறதுக்கு மறந்துட்டேன், ஆன் பண்ணுறதுக்கு மறந்துட்டேங்க. இப்போ இதை நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த வீடியோ என்னால் எடுக்க முடியல, மிக்ஸ் பண்ணிட்டு இருக்கிறப்ப வீடியோ மோடு ஆன் பண்ணுறதுக்கு மறந்துட்டேன். இப்போ இது மாதிரி நீங்கள் நல்லா வந்து அப்படியும் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அவ்வளோதாங்க. இது கூடவேவும் இன்னமும் நம்ம நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கிறதுக்காக இன்னைக்கு கொஞ்சம் புதினா இலைகள் வந்து தூவிக்கோங்க. இப்போ நம்ம சூப்பராக ரெடி பண்ணிட்டோம். ரொம்ப சிம்பிளாக ரொம்ப குயிக்காக வெஜ் தம் பிரியாணிங்க. கண்டிப்பாக இந்த பிரியாணியை வந்து நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துருந்துச்சுன்னு உங்களுடைய ஃபீட்பேக் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் Indian Kitchen Tamil சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தினம்தோறும் தினம்தோறும் திருமண விருந்து உங்கள் இந்தியன் கிச்சன் தமிழில். Thank you.